ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக ஒரு நுங்கு வெட்டுற இடத்துல ஒரு நல்ல சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் ஒரு நுங்கு குலை கிடச்சி. வெட்டின இடத்துல டேரெக்டாக வாங்கினதுனால இது வெறும் ஐம்பது ரூபா தான். இந்த ஒரு நுங்கு மட்டுமே எவ்வளோ பெருசு இருக்குன்றது பாருங்கள், மண்டை சைஸில் இருக்குது. இந்த நொங்குலேருந்து எப்படி நம்ம இதெல்லாம் கட் பண்ணி பீஸ் எடுத்து எப்படி சாப்பிட்லான்றதை உங்களுக்கு டெமோ காட்டுறேன், சரிங்களா? வாங்க போவோம். வச்சு இது எப்படி நம்ம எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். சூப்பர் ஒரிஜினல் நல்ல நொங்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ரேட்டில் கிடச்சுன்னா நல்லா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. பனைமரம்லாம் இப்போ அழிஞ்சிட்டு வருது, அதனால் இனிமேல் யாரும் அதை வெட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இயற்கையாக க கடவுள் தந்த வரம்.
நொங்குலேருந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. நொங்கு மரத்துலேருந்து நம்ம ஏகப்பட்ட நொங்குங்கிறது நம்ம காய்க்கும் போதே அதிலேருந்து பயன் எடுக்கிறாங்க. பதநீருங்கிறது ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமான ஒன்று. அதே மாதிரி நல்லா விளைஞ்சி கெட்டு போனால் கூட அது பனங்கிழங்கு யூஸ் பண்ணுவாங்க. பனம்பழம் அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரில. முன்னாடி ஒரு காலத்துலலாம் எங்கள் காலத்துலலாம் நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். இப்பவும் கிடைக்கும். யாரும் அந்த அளவுக்கு அதிகமாகிட்டு விரும்புறதில்ல. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை சுட்டு மஞ்சள் கலரில் இருக்கும். நல்ல பழம், நொங்கு பழம். அந்த கொட்டை எல்லாத்தையும் நம்ம பனங்கிழங்குக்காக மண்ணுக்குள்ளே நம்ம வைப்போம். நம்ம தென்னை மரம், நீங்கள் தென்னம்பூ தென்னம்பூன்னு கடையிலலாம் இருந்து வாங்கி சாப்பிடுவீங்க, சின்னதாட்டு அந்த கும். அதே மாதிரி நம்ம நொங்கு பனங்கிழங்கு வச்சுருப்போம். பனங்கிழங்குலேருந்து அந்த முளை வந்த பிறகு நம்ம கிழங்கு எடுத்துகிட்டு அதுக்குள்ளேயும் இருக்கும், அந்த பூ மாதிரி இருக்கும். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது அதிகமாக கிடைக்காது. அது நிறைய இடத்துல அந்த கிழங்கு வரும்போதே அதுவும் டேமேஜ் ஆகிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது நல்லா பூ பூக்கும். ம் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த ஒரு நொங்கில் மட்டுமே எவ்வளோ இருக்குது. இது சாதாவட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நொங்கில் இருக்கிறது, இது ஒரே நொங்கில் இருக்குது. இந்த மாதிரி கிடச்சுன்னா நல்லா வாங்கி சாப்பிடுங்க. நொங்கு இந்த பருவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த நொங்கு பாலையை சீவி அதில் தான் பதநீர் எடுக்கிறாங்க. பதநீர் எடுக்கிறது, கல் எடுக்கிறது. பதநீர்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதெல்லாம் குடிச்சு பாருங்கள், நல்ல சத்து. கிளாஸில் எடுத்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பதநீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். முன்னாடிலாம் இது ஃப்ரீயாகவே கிடச்சிட்ருக்கும். மரத்துலேருந்து நம்ம எடுக்கிறதுனால எங்களுக்கு எப்போவுமே ஃப்ரீயாக கிடச்சிருக்கும். இது வேற ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க கொண்டு வந்து தந்தது. நூறுரூபா கிடச்சிது. இதான் கிடச்சிது. பாருங்கள் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு.
ஓகே, இந்த நாள் இனிதே முடிந்தது. பாய்.